Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலமா நம்ம விளம்பரப்படுத்துகிறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோங்கன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான தென்னை மர தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. Salem டு சென்னை பைபாஸ் ரோட்டில் கொத்தாம்பாடி கொத்தாம்பாடி அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து பைபாஸ்லேருந்து எக்ஸாக்டாக ரெண்டு கிலோமீட்டர்லேயே ஒரு நாலு ஏக்கர் தென்னை மர தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அந்த நாலு ஏக்கரில் வந்து போர் ப்ளஸ் கிணறு ப்ளஸ் வந்து இபி ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குங்க. தென்னை மர தோப்பாக இருக்குங்க. இடத்துக்கு இருபது அடி ரோடு வசதி இருக்குங்க. இடத்துக்கு இருபது அடி ரோடு வசதியோடு இருக்குங்க. ஒரு ஏக்கரோட விலை முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. டோட்டலாக நாலு ஏக்கர் இருக்குங்க. ஒரு ஏக்கரோட விலை முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கிரயம் பண்ணுறீங்க அப்படின்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி தருவாங்க. இடத்த நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்க. அவர் இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவார். நல்லா ஒரு சூப்பரான ஒரு தென்னை மர தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. Salem டு சென்னை பைபாஸ் ரோட்டில் கொத்தாம்பாடி கொத்தாம்பாடி அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து பைபாஸ்லேருந்து எக்ஸாக்டாக ரெண்டு கிலோமீட்டர்லேயே இந்த ஒரு தோப்பு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு ஏக்கரோட விலை முப்பத்தஞ்சு லட்ச ரூபாங்க. ஒரு ஏக்கரோட விலை முப்பத்தஞ்சு லட்ச ரூபாங்க. டோட்டலாக நாலு ஏக்கர் இருக்குங்க. போரு ப்ளஸ்ஸு கிணறு ப்ளஸ் வந்து உங்களுக்கு இபி சர்வீஸு, ஃப்ரீ இபி சர்வீஸுங்க. இடத்துக்கு இருபது அடி ரோடு வசதி இருக்குங்க. இடத்துக்கு இருபது அடி ரோடு வசதியோடு இருக்குங்க. ஒரு ஏக்கரோட விலை முப்பத்தஞ்சு லட்ச ரூபாங்க. ஒரு ஏக்கரோட விலை முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு லட்ச ரூபாங்க. டோட்டலாக நாலு ஏக்கர் இருக்குங்க. நீங்கள் இடத்த பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க அவரோட நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்க. அவரு இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாருங்க. ஃபர்ஸ்ட் இடத்த பாருங்க. இடம் உங்களோட மனசுக்கு கொஞ்சம் ரேட்டை பொறுத்த வரைக்கும் டேரெக்டாக அவர்கிட்டே நீங்கள் பேசிக்கலாம். அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.